Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் பாலஸ்தீன இஸ்லாமிய மக்கள் மீது தாக்குதல் தொடுத்து வரும் இஸ்ரேலை கண்டித்த ஆர்ப்பாட்டம். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வடசென்னை மாவட்டம் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். சிறுவர்கள், பெரியவர்கள், பெண்கள் பதாகைகள் ஏந்தி இஸ்ரேலுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். இதில் குழந்தைகள் தாக்குதலில் காயமடைந்த வேடத்தில் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர். பெண்கள், குழந்தைகள் பெருமளவில் இதில் பங்கேற்றனர்.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சென்னை மாவட்டத்தின் சார்பாக இன்றைய தினம் இஸ்ரேலிய பயங்கரவாத நாடு பாலஸ்தீனத்தில் ரஃபா பகுதியில் நடத்திய படுபயங்கரமான குண்டுவெடிப்பு வான்வெளி தாக்குதல் மூலம் சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள், பெண்கள், குழந்தைகள் என பலியாகியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டு குற்றுயிரும் கொலையுருமாக அங்கு பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அப்பாவி மக்களை கொலை செய்து வரும், வான்வழி தாக்குதல் மூலம் படுகொலை செய்து வரும் இஸ்ரேலை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது சென்னையில் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக அப்பாவி மக்கள் மீது இஸ்ரேலிய இராணுவம் நடத்தும் படுபயங்கர தாக்குதலை நிறுத்த வேண்டும். படுபயங்கர தாக்குதலை நடத்தும் இஸ்ரேலின் பிரதமர் உடனடியாக சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டும். அவருக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டு அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், தொடர்ந்து பல்வேறு நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனங்களை பதிவு செய்து அவர்களுடைய அந்த பொருளாதார ரீதியான நட்புகளை உடனடியாக துண்டிக்க வேண்டும், ராஜாங்க ரீதியான நட்புகளை அவர்கள் துண்டிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல மத்திய அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்று சொன்னால், நாளைய மறுதினம் யார் ஆட்சிக்கு வரப்போகிறார்கள் என்பது தெரியவில்லை. யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இஸ்ரேலிய நாடோடு இருக்கக்கூடிய ராஜாங்க தொடர்புகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அப்பாவி மக்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேலிய பயங்கரவாதத்தை கண்டிப்பதோடு அந்த நாட்டுக்கு பொருளாதார ரீதியான தடையும் விதிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டம் என்பது இன்றைக்கு சென்னையில் நடந்தாலும் இன்றைக்கு உலகம் முழுவதும் பல்வேறு மா மண் மாண நகரங்களில் பல்வேறு பல்கலைக்கழக மாணவர்கள் மிக திரண்டு மிகப்பெரிய அளவிற்கு போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தின் அழுத்தத்தின் காரணமாகவே இன்றைக்கு அமெரிக்க அரசாங்கம் அந்த படுகொலை தாக்குதலை நிறுத்துவதற்கான ஒரு தீர்வை சொல்லியிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இந்த தீர்வு மட்டும் ஒரு தீர்வாக இருக்காது. அப்பாவி மக்களை சுமார் நாற்பதாயிரம் மக்களை கொலை செய்த இஸ்ரேலிய பிரதமர் குற்றவாளி என சர்வதேச நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட வேண்டும். எப்படி சதாம் ஹுசைன் அவர்கள் எப்படி தூக்கு மேடையில் ஏற்றப்பட்டாரோ அதுபோல சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சவன் பெஞ்சமின் யாகு அவர்கள் நிறுத்தப்பட்டு தூக்கு மேடையில் ஏற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையாக இருக்கிறது.